மிகப்பெரிய வைத்திய சித்தாந்தத்துல இந்த பூவை பத்தி சொல்லியிருக்காங்க.
ஐயா மறுபடியும் ஒரு வசனம் சொல்லிட்டீங்க, என்னது? ஆவாரம்பூ.
ஆவாரம்பூ.
ஆவாரம்பூ பரிகாரம்.
ஆவாரம்பூ பரிகாரம் இது எப்படின்னா மருத்துவ குணம் உடையது. வைத்திய சித்தாந்தத்துல நல்ல விவரமா தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த பூவால் என்ன பலன் நிவர்த்தி? ஒண்ணு கஷ்டம், கஷ்டம் நிவர்த்தி பண்ணதுக்கு எப்படி பயன்படுத்துறது? அடுத்து
கடன்.
குருவும் சந்திரனும் 6, 8, 12 இருந்தால் இதை எப்படி பயன்படுத்துவது? மனவியாதி, சந்திரன் தான் மனசுங்க. அப்போ உங்க லக்கணத்துக்கு சந்திரன் 6, 8, 12 இருந்தாலும், ராசிக்கு சந்திரனுக்கு 6, 8, 12 இருந்தாலும் மன உளைச்சல், மனக்குழப்பம், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. இது என்ன செய்யணும் அப்படின்னா, ஆவாரம்பூ கொஞ்சம் பறிங்க. கன்னி பெண், கல்யாணமாகாத கன்னி பெண், அதாவது எப்படின்னா இந்த கன்னி பெண்ணுக்கு அர்த்தம் அப்படின்னா வயதுக்கு வராதவர்கள் ஒண்ணு. அந்த காலத்துல வயதுக்கு வராமையே கல்யாணம் பண்ணிடுவாங்க, நம்ம அங்க போக வேண்டாம். இப்பதான் சட்டம் சொல்லியிருக்கு இல்லையா, 18, 21. அப்போ வயதுக்கு வராத, அதாவது ருதுவாகாத அந்த பொண்ணுகிட்ட பூவை கையில கொடுத்து அந்த பொண்ணு காலில் நமஸ்காரம் பண்ணி குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அம்மா அப்பா பெற்றவங்களை வேண்டி அந்த பூ வாங்கி ஓடுற தண்ணியில என்ன நீங்க நினைக்கிறீங்களோ, கடனா, கஷ்டமா, குழப்பமா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, இத்தனைக்கும் தண்ணியில போட்டுருங்க. இதை நீங்க ஒரு முறை அப்படின்னு கிடையாது, 2 முறை 3 முறை. இது எப்ப செய்யலாம்? இது ஒரு கேள்வி வருது இல்லையா? இதுக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது உங்களுடைய 6வது நட்சத்திரம், இந்த பூவை கன்னி பெண்ணிடம் கொடுத்து ஆத்மாத்மா வாங்கி நீங்கள் ஊர்ல தண்ணி விட்டீங்கன்னா கஷ்டம், கடன் தொல்லை, மனவியாதி, தூக்கமின்மை, பயம், எதிர்பார்ப்பு, ஒரு தேடல், இத்தனையும் கைவிட்டு போகும். நான் ஏன் இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, என்ன கேட்கிறாங்கன்னா மக்கள் மத்தியில திருமணத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியம். அதாவது